வழக்கறிஞர் பாலு அவர்களை அநாகரிகமா பேசுறது யாரு? கபில் சிபிலா. சீ சீ சீ. கருப்பு கோட்டை கடவுளா நினைக்கிறவங்களும் பார் கவுன்சில புனிதமா நினைக்கிறவங்களும் அப்படி அநாகரிகமா அவதூறா பேசுவாங்களா? கஞ்சா விற்கிறவனுக்கும் கட்ட பஞ்சாயத்து பண்றவனுக்கும் வக்காலத்து போற ஒருத்தவன் ஒரு அறிவில்லா அம்பி அப்படி பேசியிருக்கிறான். அவன் ஏதோ அவன் அறிவிப்புக்கு கதறி இருக்கிறான். அவன் என்ன பேசுறான்? ஆண்மையை பற்றி பேசுறான். சரி, வழக்கறிஞர் பாலு அவர்கள் ஆண்மையோடு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய அறிவுறுத்தலோடு உச்சநீதிமன்றத்துல வழக்கு தொடுத்து சாலையோரம் இருக்கக்கூடிய தொண்ணூத்தி ஏழாயிரம் மதுக்கடைகளை மூடினாரு. சாதிவாரி கணக்கெடுப்புக்காக இன்றைய வரைக்கும் உச்சநீதிமன்றத்துல நாடி இருக்கிறாரு. சமூக நீதிக்காக, சமத்துவத்திற்காக, சாராய ஒழிப்புக்காக பல்லாயிர கணக்குகளை வழக்குகளை வாதாடி இருக்கிறாரு. நிரூபிக்கின்ற வகமா எப்படி பாலு அவர்கள் ஆண்மை நிரூபித்தார்? சாராய கடையை மூடி சமூக நீதியை காத்து ஆண்மை நிரூபிக்கிறார். அது போல அதே போல கள்ளக்குறிச்சியில கேள்வி கேட்டு வேங்கவேலுக்கு வாய் திறந்து பிளாஸ்டிக் சேருக்கு பதிலளித்து இவங்க ஆண்மையை நிரூபிக்கலாம், ஆண்மையை நிரூபிக்கலாம். அதை செய்ய மாட்டாங்க. அது அதெல்லாம் அவங்க செய்ய மாட்டாங்க. முறைச்சி பார்த்துட்டான்னு ஒரு காரணத்தை சொல்லி ஒரு தனி ஒருத்தனை, ஒரு சாமானியனை ஒரு சாமானியனை ஆண்மையோடு, எப்படி ஆண்மையோடு ஐம்பது பேர் சேர்ந்து அடிக்கிறான் ஒரு வழக்கறிஞரை, அதுவும் பார் கவுன்சிலுக்குள்ளார பூந்து. இதே ஒரு பார் கவுன்சிலுடைய கோ சேர்மேனா, Tamil Nadu Pondicherry bar council enrolment சேர்மேனா வழக்கறிஞர் பாலு அவர்கள் இதை கண்டிக்கிறாரு. இது போல் இனிமேல் நடக்கக்கூடாதுன்னு ஒரு சக வழக்கறிஞரா சக வழக்கறிஞரா ஒரு பார் கவுன்சில் நிர்வாகியா இதை கண்டிக்கிறார். இந்த கருப்பு கோட்டை போட்டுவிட்டு பேசக்கூடிய அறிவில்லா அம்பி அந்த கருப்பு கோட்டுக்குள்ளார இருக்கிற அந்த சாதிய வன்மத்தை, வன்னிய விரோதத்தை கழட்டி வச்சுட்டு சக வழக்கறிஞரை இப்படி அடிக்கலாமாயான்னு உங்க கட்சிக்காரரை பார்த்து கேள்வி கேட்டிருக்கணும். பார் கவுன்சிலுக்குள்ளார பூந்து அடிக்கிறையா, ஒரு புனிதமான இடம் இல்லையா உங்க கட்சிக்காரரை பார்த்து கேள்வி கேட்டிருக்கணும். அண்ணன் அம்பேத்கர் அவர்கள் கடவுளா நினைச்ச கோட்டியா இது? அப்ப அண்ணன் அம்பேத்கர் அவர்களை நீ ஈடுபடுத்துறியான்னு உங்க கட்சிக்காரரை பார்த்து கேள்வி கேட்டிருக்கணும். அண்ணன் அம்பேத்கர் அவர்கள் என்ன சொன்னாரு? கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்யினாரு. எல்லாரும் சமத்துவமா வாழு, எல்லாரும் அண்ணன் தம்பியா வாழுங்கன்னு. நீங்க என்ன பண்றீங்க? அரசியல் சுயலாபத்துக்காக அடுத்த சாதிகாரன வன்மத்தோட பாரு, அவன் அவன் மேல போலியா வழக்க போன இங்க எவனும் ஒத்துமையா இருக்க கூடாது, எவனும் ஒத்துமையா இருக்கக்கூடாதுன்னு நீங்க வேலை பாக்குறீங்க. நீங்க வேலை அதான் வேலை பாக்குறீங்க. இப்ப தெக்க தேவமார்கள் எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க, ஒட்டுமொத்தம் வீசியா இருக்கிற கூட்டணிக்கு ஓட்டே போடக்கூடாது. இவர் என்ன பண்றாரு? பரிவில நம்பி இல்ல, தேவர் மட்டும்தான் திமுக எதிராக திரும்பணுமா? ஒரே ஒரு திமுக கூட கூட ஜெயிக்க கூடாது. அப்படியே ஒரே ஒரு திமுக கூட ஜெயிக்க கூடாது. நீ வன்னியருடைய மான ஈன சூடு சொரண ரோஷம் எல்லாத்தையும் நோண்டே அப்படின்னு தான் இப்ப அறிவில நம்பி வேலை பார்க்க. திமுக புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு குழி வெட்டுது பத்தி விசிகா, வேற ஒண்ணும் இல்ல. உங்களுக்கு குழி வெட்டுது விசிகா, இப்ப குழி வெட்டிக்கிட்டு இருக்கு, அவ்வளவுதான். சமத்துவத்திற்காக, சமதர்மத்திற்காக, சமூக நீதிக்காக குரல் கொடுங்க. ஏன்னா அங்க போய் சாதிய வன்மத்தை வளர்த்துட்டு நிக்கிறீங்க.